திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
தை மாத சிறப்புகள். தை மாத பிறப்பு பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. சூரியனின் நேர்பாதை வடதிசையில் மாறும் உத்தராயண காலத்தின் ஆரம்பமே தை மாத முதல் நாள். இது மிகவும் புண்ணியமான காலம் என்று புராணங்கள் சொல்கின்றன. உயர்வான இந்த மாதத்தில் பல தலங்களில் சிறப்பான பூஜைகள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை அளிக்கும் தை மாதத்தில் மக்கள் பொங்கல் பண்டிகை, தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை பொங்கல். நாம் வணங்கும் சிவனையோ முருகனையோ எந்த கடவுளையுமே கண்ணால் காண முடியாது. ஆனால் நம்மால் பார்த்து அறிந்து உணர முடிகின்ற ஒரே கடவுள் சூரியன். சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமான நாம் கொண்டாடும் வழிபாடு தை பொங்கல் என்னும் பொங்கல் பண்டிகை ஆகும். மாட்டு பொங்கல். உழவருக்கு உதவி புரியும் மாடுகளை தெய்வமாக கருதி அவற்றுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வழிபடும் பண்டிகையாகும். காணும் பொங்கல். அன்று உறவினர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்து இருக்கும் விழா ஆகும். தைப்பூசம். இவ்விழா தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருகக் கடவுள் ஆகியோரை வழிபாடு செய்கிறோம். சிதம்பரம் பொன்னம்பலத்தில் இறைவன் ஆடல் அரசனாக உலக மக்களுக்கு காட்சி அருளிய நாள் தைப்பூசம் என்றும், உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இவ்விழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் தைப்பூச நாளையொட்டி முதல் நாள் சந்திரசேகர சுவாமி தெப்போற்சவமும், இரண்டாவது மூன்றாவது நாட்கள் சிங்கார வேல தெப்போற்சவமும் நடைபெறும். சமயபுரம் மாரியம்மன். தைப்பூசத்தன்று மாரியம்மன் வட திருக்காவிரிக்கு எழுந்தருளி அண்ணனாகிய ரங்கநாதரிடமிருந்து பட்டாடை, பரிவட்டம் மற்றும் சீர்வரிசைகளை பெற்று திரும்புகிறாள். தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் நீத்தார் கடன் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் நீத்தார் கடன் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். உத்திராயண காலத்தின் முதல் மாதமான தை மாத அமாவாசையும், தட்சியான காலத்தின் முதல் மாதமான ஆடி மாத அமாவாசையும், புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன.
தை மாத வெள்ளிக்கிழமைகளில் மயிலை அருள்மிகு கற்பகாம்பாள் பிராகார உலா நடைபெறும். தை வெள்ளி வழிபாடு. உத்திராண்ய காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லஹரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தின் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி நமது குலதெய்வ சுவாமிகள், கிராம தெய்வங்கள், கிராம எல்லை தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் முதலான சுவாமிகளை அனுதினமும் நம் மனதில் தியானித்து இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.